கோவையின் மிகப்பெரிய மாரத்தான் போட்டியான கோயம்புத்தூர் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பதிமூன்றாவது பதிப்பு நடைபெற்றது இதில் கலந்து கொள்ள உலகம் முழுவதும் இருந்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று ஓடினர் கோவையில் ஆண்டுதோறும் மிகப்பெரிய மாரத்தான் போட்டி நடைபெறுவது வழக்கம் அந்த வகையில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர் மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெற்ற இந்த மரத்தன் போட்டியை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் எல்லைப் பாதுகாப்பு படையின் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஐ ஜி பாலகிருஷ்ணன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர் கோவை வாவசி மைதானம் அருகே துவங்கிய இதில் ஒரு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது இதில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர் மேலும் இதுகுறித்து கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளையின் மேனேஜிங் டிரஸ்டி டாக்டர் பாலாஜி கூறியதாவது சாதனை படைக்கும் பதிவு எண்ணிக்கையுடன் கூடிய மற்றொரு வெற்றிகரமான நிகழ்வாக இதனை கருதுவதாகவும் இந்த மாரத்தான் போட்டியினை உலகத்தரம் வாய்ந்த அளவில் நடத்த முடிந்ததற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் போலீஸ் கமிஷனர் கார்பரேஷன் கமிஷனர் மற்றும் அனைத்து அரசு நிறுவனங்களின் உதவிக்கு நன்றி என தெரிவித்தார் தொடர்ந்து ரேஸ் டிரக்டர் ரமேஷ் பொன்னுசாமி கூறியதாவது கோயம்புத்தூர் மராத்தனின் பதிமூன்றாவது பதிப்பு பெரிய வெற்றியை பெற்றுள்ளது இது வளர்த்து வரும் பொழுதுபோக்கிற்காக நீண்ட தூர ஓட்டத்தின் மீது கொண்டுள்ள ஆர்வம் மற்றும் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும் சான்றாகவும் நடத்தப்படும் ஒவ்வொரு வெற்றிகரமான நிகழ்வுக்கும் எனது அணிக்கும் மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் ஒரு அனுபவமாகவும் கருதுவதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பண்ற ஈவெண்ட் வந்து வருஷம் நம்ம ஆஃப் பண்ணி நடந்துட்டு இருக்கே இருப்போம்ல சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரு பத்து கிலோமீட்டர் ஈவெண்ட்ல சுமார் ஒரு ஏழாயிரத்தி எழுநூறு பேரு அஞ்சு கிலோமீட்டர் ஈவெண்ட்டில் ஒரு பதினாலாயிரம் பேர் ஆக மொத்தம் அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பார்ட்டிசிபெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க எல்லா ஈவெண்ட்டும் ஃப்ளாக் ஆஃப் பண்ணியாச்சு இப்போ ஆல்ரெடி இந்த ஹாஃப் மேரத்தான் அதாவது இருபத்தொன்னு புள்ளி ஒன்று கிலோமீட்டர் வின்னர் வந்து ஒன் ஹவர் டென் மினிட்ஸில் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க டென் கிலோமீட்டர்ஸ் எனி டைம் ஃபினிஷ் பண்ணிவிடுவாங்க ஸோ இந்த ஹோல் ஈவெண்ட் வந்துங்க கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷன் கூட அவங்களோட ஆக்டிவிட்டீஸ் பற்றி ஒரு விழிப்புணர்ச்சி உண்டாக்கணும் அது போக அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் ஃபண்டிங் கோசரம் இந்த இது பண்ணுறது இந்த ஈவெண்ட்டை இது முழுக்க முழுக்க வாலண்டியர்ஸ்னால ஆர்கனைஸ் பண்ண பண்ண பண்ணுற ஈவெண்ட்டு கோயம்புத்தூர் ரன்னர்ஸ் அப்படின்ட்டு அந்த குரூப்பில் இப்போது நாலு கேட்டகரி ஆஃப் ஈவெண்ட்டுங்க நான் சொன்ன மாதிரி ஹாஃப் மேரத்தான் டென் கிலோமீட்டர்ஸ் ஃபைவ் கிலோமீட்டர் ரன் ஃபைவ் கிலோமீட்டர் வாக் ஆல் ஏஜ் குரூப்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இதில் சீனியர் மோஸ்ட் பர்சன் இன்றைக்கி ஃபைவ் கிலோமீட்டர் இப்போ போனதில் நைன்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டுங்க மேலு லேடிஸில் வந்து எயிட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஸோ எல்லா ஈவெண்ட்ஸும் வந்து ரூட்ல முடிச்சிட்டு சேயின் ஸ்கூல் கிரவுண்ட்ல ஃபினிஷ் பண்ணி அவங்களோட ப்ரைஸ் டிஸ்டிப்யூஷன் மெடல்ஸ் எல்லாம் இங்கே கலெக்ட் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க அரௌண்ட் எயிட் தேர்ட்டி எல்லாம் க்ளோஸ் ஆயிடும் அதுதான் இன்னைக்கு இருக்கிற பிளான்ஸ் தேங்க் யூ சொல்லுங்க இதில் யாரால விபீ சோ இந்த டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் நம்ம ஃபார்மர் கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் கமிஷனர் திரு பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் அவர்கள் இப்போ சென்னையில இருக்கார் போஸ்டிங்ல அவர் வந்து கிலோமீட்டர் ஃபிளாக் ஆஃப் பண்ணிட்டு போனாருங்க அப்புறம் டென் கிலோமீட்டர் ஈவெண்ட்ல அவர் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு ஃபிளாக் ஆஃப் பண்ணுவார் அது போக நம்ம சிட்டி போலீஸ் கமிஷனர் திரு சரவண சுந்தர் அவர்கள் ஐபிஎஸ் அவரும் ஃபிளாக் ஆஃப் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து டென் கிலோமீட்டர் ஈவெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஓடிட்டு இருக்காங்க ஃபைவ் கிலோமீட்டர் ஈவெண்ட் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சார் திரு பவன்குமார் ஐஏஎஸ் அவர் வந்து ஃபிளாக் ஆஃப் பண்ணிட்டு அவரும் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு ஃபைவ் கிலோமீட்டர் ஈவெண்ட் சரி நிறைய பேர் இருக்காங்க இப்ப பொதுவாக வந்து அம்ரித் சென்டர் ஃபார் ஸ்பெஷல் நீட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சது ஒரு ஐம்பது குழந்தைகள் ஸ்பெஷலி ஏபிள் சில்ட்ரன் வந்துட்டு ஒரு மாசமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இன்னைக்கு ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு